Hello friends, welcome to our CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான். அதாவது ரயில்வே ஏஎல்பில் நோட்டிஃபிகேஷனில் இப்போ வந்து வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் நம்ம போன வருஷம் முன்னாடி ரிலீஸ் பண்ண அந்த கட் ஆஃப் வச்சியும் நம்ம நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாம் டேட்டை பற்றியும் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Okay friends, R R B assistant loco pilot, அதாவது ஏஎல்பின்னு சொல்லுவாங்க. இது உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், வேக்கன்சிஸ் பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது வேக்கன்சிஸ். இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இதை பாருங்கள், ஜோன் வைஸ் வந்து தனித்தனியாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம சென்னை இதுவுமே வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். You are general category எவ்வளோ, எஸ்சிக்கு எவ்வளோ, எஸ்டிக்கு எவ்வளோ, ஓபிசிக்கு எவ்வளோ, இடபிள்யூஎஸ்க்கு எவ்வளோ, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு எவ்வளோன்ட்டு தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே வந்து ஹியூஜ் வேக்கன்சி. இது யாருமே வந்து எதிர்பார்க்கறது தான் சொல்லணும். ஓகேங்களா? ஜனவரி மாதத்தில் ஏஎல்பி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். நான் வந்து ஒரு ஆறாயிரம் வேக்கன்சி தான் இருந்தது. அது உங்களுக்கு டீட்டெயிலாகவே நான் சொல்கிறேன். அவ்வளோதான் இருந்தது. ஆறாயிரத்தை வந்து இப்போ பதினெட்டாயிரமாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பதினெட்டாயிரத்தி எழுநூற்றம்பத்தொம்பது, கிட்டத்தட்ட பத்தொம்பதாயிரம் வேக்கன்சி. அப்ளை பண்ணவங்களுக்கெல்லாம் ரொம்பவே வந்து பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. நம்ம சேனல்லேயே நிறைய பேருக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருந்தோம். அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ அப்ளை பண்ணவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ ஆறாயிரம் வேக்கன்சியை இப்போது பதினெட்டாயிரம் உயர்த்திருக்காங்கன்னா நிறைய பேருக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் இல்லையா? இது மூலமாக தமிழ்நாட்டில் எவ்வளோ வேக்கன்சிஸ் அதிகமாக இருக்குன்றதையும் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இது வந்து ஜோன் வைஸ் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி ஜோனல் வைஸுமே வந்து நான் கொடுத்துருக்கேன். நம்ம சவுத்தர்ன் ரீஜியன், ஓகேங்களா, அதாவது செ சென்னை எல்லாம் கவர் ஆகும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி இரநூத்தி பதினெட்டு தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து எழுநூற்றி இருபத்தாறு அதை வந்து உயர்த்தியிருக்காங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் சவுத்தர்ன் ரீஜியனில் மட்டும் சொல்கிறேன் நான். ஓகேங்களா? எழுநூற்றி இருபத்தி ஆறு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு பதினேழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தேழு வேக்கன்சிஸ்க்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ஆர்ஆர்பி ஏஎல்பி. இதே தான். அது அப்போ பார்த்தீங்கன்னா சென்னை ஜோனை பொறுத்தவரை நானூற்றி இருபத்தஞ்சி வேக்கன்சிஸ் இருந்தது. அதுதான் இப்போ இன்னுமே வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது வேக்கன்சியாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. இதில் வந்து சென்னை ஜோனை பொறுத்தவரையிலும் எழுநூற்றி இருபத்தி ஆறு வேக்கன்சியாக இப்போ வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு கட் ஆஃபை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா சென்னை ஜோனில் யூஆருக்கு ஐம்பத்தி ஒரு வேக் ஐம்பத்தி ஒன்றா இருந்தது, ஓபிசிக்கு நாற்பத்தி ஆறாக இருந்தது, எஸ்சிக்கு வந்து நாற்பத்தி ஒன்று கட் ஆஃபு, எஸ்டிக்கு வந்து முப்பதாக வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்னும் கொஞ்சம் ஒரு சில மார்க்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, மேபி இருக்கலாம். ஓகேங்களா? அது எக்ஸாம் எழுதி அதுக்கப்புறம் தான் தெரியும். சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டு வச்சு வச்சு சொல்கிறேன். அதே மாதிரி இதுக்கு நிறைய பேர் வந்து ஏஎல்பி நோட்டிஃபிகேஷனுக்கு எப்போ வந்து ஹால் டிக்கெட் வந்து வரும், ஜனவரி மாதம் அப்ளை பண்ணது ஜூன்லேருந்து ஆகஸ்ட்டில் வந்து நடக்கும்னு சொன்னாங்க. ஆனால் இன்னுமே வந்து எதுவுமே வரலையே அதை பற்றி அப்படின்ட்டு.
ஓகேங்களா? இப்போ தான் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணதுமே அப்டேட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அஃபிஷியலாக. அது மட்டும் இல்லாமல் ஜூன் அண்ட் ஆகஸ்ட்டுன்னு தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? எலெக்ஷன்லாம் வந்ததுனால தள்ளி போயிருக்கு போல். அதனால் கண்டிப்பாக இந்த மாதம் இல்லை அடுத்த மாதம் வந்து வந்துடும். ஆல் டிக்கெட்டும் நம்ம சேனல்லே வந்து டவுன்லோடும் வந்து பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக அப்ளை பண்ணவங்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? கூடிய சீக்கிரம் வந்து நடத்துகிறோம். அதுக்கப்புறம் அந்த டெக்னீஷியன் போஸ்ட்டு, இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு எல்லாமே வந்து இன்னும் எக்ஸாம் வந்து அவங்க நடத்தணும் இல்லையா? அதனால் இது கூடிய சீக்கிரமே வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அப்புறம் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டூ டெஸ்ட் வேறு செப்டம்பரில் வைக்கணும் இல்லையா இதே ஏஎல்பிக்கு. அதனால் இதெல்லாம் சீக்கிரமாக வந்து முடிச்சிருவாங்க எப்படினாலும். ஓகேங்களா? இதற்கான டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனு அதெல்லாம் பார்த்திங்கன்னா நவம்பர் டிசம்பர் இந்த வருஷத்துலேயே வந்து முடிக்க பிளான் பண்ணுவாங்க. பார்க்கலாம். வந்தவுடனே நம்ம சேனலில் ஆல் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்ற வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுவோம். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா நிறைய பேர் இதற்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. ரிலீஸ் ஆன முதல் நோட்டிஃபிகேஷன் வந்து இதுதான். இந்த வருஷத்தில் ஆர்ஆர்பியில் ரிலீஸ் ஆன எல்லா நோட்டிஃபிகேஷனு எப்படி அப்ளை பண்ணுறது, ஆல் டிக்கெட் ஏதாச்சும் அப்டேட் வந்தால் எல்லாமே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அதன்படி இதுவுமே வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் நான் எல்லா அப்டேட்ஸுமே வந்து பண்ணுவேன். வாட்ஸ்அப், டெலிகிராம் குரூப் எல்லாமே லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.